வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். பிரசித்தி பெற்ற திருபுவனம் கம்பகரேஸ்வரர் என்று அழைக்கப்படும் சரபேஸ்வரர் திருக்கோயில் மகா கும்பாபிஷேக பெருவிழாவை முன்னிட்டு ஆயிரத்தி எட்டு பரத கலைஞர்கள் பங்கேற்கும் மகா பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. தருமபுரம் ஆதீனம் நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். இனி விரிவான செய்திகள்.
போற்றி, தென் தில்லை மன்றிலுள்ளாடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி. உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நில உலாவிய நீர்மலிவேணியல் அலகில் சோதியல் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி பாட்டி வணங்குவான்.
தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே திருபுவனம் பிரசித்தி பெற்ற கம்பகரேஸ்வரர் கோயில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. திருக்கைலாய பரம்பரை தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமானதாக விளங்கக்கூடிய இக்கோயில் மகா கும்பாபிஷேக பெருவிழா வருகிற பிப்ரவரி இரண்டாம் தேதி நடைபெற உள்ளது. கும்பாபிஷேக பெருவிழாவை முன்னிட்டு பூர்வாங்க பூஜைகள் தொடங்கி முதல் கால யாக பூஜைகளுடன் எட்டு கால யாக பூஜைகள் நடைபெறும். கும்பாபிஷேக பெருவிழாவை முன்னிட்டு தருமபுரம் ஆதீனம் கலை மையம் சார்பில் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பரதநாட்டிய கலைஞர்கள் பங்கேற்று நிகழ்த்தக்கூடிய மகா பரதநாட்டிய நிகழ்ச்சி தருமபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது நட்சத்திர குருமணிகள் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிகர் ஞானசம்பந்தர் பரமாச்சாரியார் சுவாமிகள் திருமுன்னர் நடந்து வருகிறது. ஜி த்ரீ செய்திகளுக்காக கும்பகோணம் செய்தியாளர் துரை தினேஷ்குமார், செய்தி தொடர்பாளர் சரண்ராஜ்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.